Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சேது வந்து சொன்னதை கேட்டதுமே வந்து தாமரையோட கண்ணில் பயம் தெரியுது. இந்த பயத்தை வந்து சேது கண்டுபிடிச்சிட்டு ஒரு வேளை தமிழ் சொன்ன மாதிரி தான் இருக்குமா, இவ நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் இப்படிப்பட்ட பொய்யெல்லாம் சொல்லியிருப்பாளன்னு சொல்லிட்டு தாமரை மேலே சந்தேகப்படுறாங்க. உடனே கருப்பை கூப்பிட்டு, இங்கே பாருங்க, எனக்கு என்னவோ வந்து அந்த லேப் ரிப்போர்ட்டர் பொய் சொல்லியிருப்பாங்களோன்னு தோணுது, எதுக்குன்னு எங்க உங்களை போயிட்டு அடித்து விசாரிச்சு பார்த்தா உண்மை என்னன்றது தெரியல மாமான்னு சொல்கிறாங்க. சரி மாப்பிள்ள, நீ சொல்லிட்டு நான் போயிட்டு என்ன ஏதுன்றது பார்க்குறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கருப்பு கிளம்பி போயிடுறாங்க. கருப்பு கிளம்பி போனதும் தாமரையும் சாவித்திரியும் வந்து ராஜாங்கம் கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. என் பொண்ணுக்கு ஒரு நீதி வேணும், நியாயம் வேணும், என் பொண்ணு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணான்னு சொல்லிட்டு தானே இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துனீங்க, தப்பை தான் ஒத்துக்கிட்டா இல்லை, இப்போ என் பொண்ணோட வாழ்க்கைக்கு என்ன பதில்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ராஜாங்கம், என் பதவியே போனா கூட எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது, என் பையனுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் கிடையாது, ஏன் எனக்கே விருப்பம் கிடையாது, என் பையன் தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்லி நான் முழுசா நம்புறேன், நீ எந்த ஹைகோர்ட்டுக்குனாலும் போ, நான் வந்து அதை எதிர்த்து நிற்கிறேன்னு சொல்லி ராஜாங்கம் சொன்னதும் உடனே இன்ஸ்பெக்டர், இவர் மேலேயே இவன் பையன் மேலேயே நான் கேஸ் போடுறேன், இப்பவே இவங்க ரெண்டு பேரையும் நீங்க அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சாவித்திரி கோபமா சொல்றாங்க. சாவித்திரி சொன்னதுமே இன்ஸ்பெக்டர் எல்லாமே ராஜாங்கம் சேதுவை அரெஸ்ட் பண்றதுக்காக வந்து நிற்கிறாங்க. அதுக்குள்ளவே கருப்பு ஆத்திரத்தை எடுத்துட்டு வந்து காட்டுவாங்களா, இதுல சேது மேல எந்த தப்பு இல்லைன்றத கருப்பு நிரூபிப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.